ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு மெய்ஞான தேடல், மனமும் மாயையும் விளக்கத் தெளிவு. மனிதன் தன்னை அறிய முற்படுவதும் மனதை அறிய முற்படுவதும் இரண்டும் ஒன்றுதான். ஏனென்றால் மனம்தான் மனிதனை இயக்கும் பேராற்றல் நிலையாகும். அதனால்தான் மனம் இல்லாத மனிதன் ஜடமாக பார்க்கப்படுகிறான். இதனால்தான் மனம் வேறு மனிதன் வேறு என்ற நிலையில் பார்க்கப்படுவதில்லை. ஆக ஒன்றில்லாமல் ஒன்றில்லை என்பதே நிதர்சனமான உண்மையாகும். நம் சித்தர் பெருமக்களும் ஞானிகளும் சில இடங்களில் மனதினை ஒரு கருவி என்றே உவமைப்படுத்துகின்றனர். கருவி என்பது இயக்காற்றல் என்பதாலும் மனமும் அதே இயக்காற்றல் நிலையில் உள்ளதாலும் அப்படி உவமைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கருத்தை முதன்மைப்படுத்தித்தான் கருவி என்பது ஜடமாக உள்ளதால் மனதையும் ஜடமாக பாவிக்கும் சூழலும் ஏற்பட்டு விடுகிறது. அப்படி ஜடமாக பாவிக்கும் நிலையிலும் ஒரு உண்மையானதும் அதில் ஒளிந்திருக்கத்தான் செய்கிறது. மனமானது எப்பொழுதும் ஜடமாக இருப்பதில்லை. மனதிற்கும் மூளைக்குமான இணைப்பானது எப்போது துண்டிக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் மனமானது ஜடமாகிறது. ஐம்புலன்கள் வழி அறியப்படும் நிகழ்வுகளை மூளையுடன் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு அதனை செயல் வடிவம் பெற வைப்பதே மனதின் இயக்க ஆற்றல்தான். அதனால்தான் மனதை கடத்தி என்றும் கருவி என்றும் வெவ்வேறாகவும் பார்க்கப்படுகிறது. மனதிற்கும் மூளைக்குமான இணைப்பானது இரண்டு நிலைகளில் துண்டிக்கப்பட்டு மனமானது ஜடமாகிறது. ஒன்று உறக்கம் என்ற நிலையிலும் மற்றொன்று கோமா என்ற நிலையிலும். இந்த இரண்டு நிலைகளிலும் உடலானது அசைவற்ற ஜடம் போல்தான் இருக்கும். மனமானது இயக்க நிலையில் இருக்கும் பொழுது ஐம்புலன்கள் மூலம் அறியப்படும் நிகழ்வுகளை கொண்டே அது புலனறிவு என்னும் நிலையினையும் பெறுகிறது. இந்த புலனறிவு மூலமே பல எண்ண ஓட்டங்களையும் அது உற்பத்தி செய்து கொண்டு அதன் மூலமே சதா சர்வகாலமும் தானும் அசைவதோடு மனிதனையும் அசைவு நிலையில் வைத்து கொண்டே இருக்கிறது. ஆக மனதின் அசைவுகளே மனிதனின் அசைவுகளையும் தீர்மானிக்கிறது. இதனால் தான் மனம் வேறு மனிதன் வேறாக பார்ப்பதில்லை. ஆக தன்னுள் இருந்து கொண்டே தன்னை இயக்கும் மனதின் செயல்பாடுகளை அறிந்து தெளிவதுதான் தன்னை அறிதலாகும். மனமானது உறக்கம், கோமா என்ற இரண்டு நிலைகளில் ஜடமாகிறது என்பதனை முன்பதாகவே பார்த்தோம். இதில் மட்டும் மனமானது ஜடமாக இருப்பதில்லை. அறிவுக்கு புறம்பாக உணர்ச்சி நிலைகளில் அது எப்பொழுதெல்லாம் செயல்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அது அறிவுகட்ட ஜடமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த அறிவுகட்ட ஜடம் என்பது அறிவில்லாத தன்மையினை சுட்டி காட்டும் சித்தர்களின் சொல்லாடலாகும்.
மொத்தத்தில் மனதை ஜடம் என்னும் நிலையிலிருந்து முற்றிலுமாக விடுவிக்கும் முயற்சிதான் தன்னை அறிதல் என்னும் சுய தெளிதலாகும். அதாவது மனதின் அனைத்து செயல்பாடுகளையும் உணர்ச்சி நிலைகளிலிருந்து விடுவித்து அறிவின் புரிதலோடு விழிப்பு நிலைக்கு மாற்றுவது. ஆக மனதை அறிவதும் தன்னை அறிதல் என்பதும் நான் யார் என்பதனை அறிவதும் மனிதனின் விழிப்பு நிலையினை குறிப்பதுதான். விழிப்பு நிலை எனும்போதே மனதின் இயக்கத்தினை பிரபஞ்ச இயக்கத்துடன் ஒப்பிட்டுத்தான் பார்க்க வேண்டும். பிரபஞ்சத்தின் இயல்பு நிலை இயக்கமானது விழிப்பு நிலை என்னும் ஒளிநிலை இயக்கம் மட்டுமே. அங்கே இருள் என்பது இருப்பதில்லை. அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்திலும் உள்ளது என்றாலும் அண்டத்தில் இல்லாத ஒன்றானது பிண்டமாகிய உடலில் இருக்கத்தான் செய்கிறது. அதுவே இருளாகும். இந்த இருளே மனிதனின் உடலில் உறக்கம் என்றும் அஞ்ஞானம் என்றும் மாயை என்றும் செயல்படுகிறது. இந்த இருள் என்பது நமது உடல் இயக்கத்தில் மட்டுமல்லாமல் நாம் வாழும் இந்த புவியிலும் தோன்றக்கூடியதாகத்தான் இருக்கிறது. பூமியின் சுழற்சி முறையினால் ஒளியானது மறைக்கப்பட்டு இருளானது தோற்றம் பெறுவதால் அது இல்லாத ஒன்றான மாயையாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த மாயையாகிய இருளானது ஓர் உயிர் தாவரம் முதல் ஆறறிவு மனிதன் வரையிலும் அனைத்து உயிருக்குள்ளும் வியாபித்து உறக்கம் என்பதான இருளையும் தோற்றுவிக்கிறது. இந்த உறக்கம் என்னும் நிலையானது ஒவ்வொரு உயிரின் புற இயக்க அசைவுகளை நிறுத்தி ஓய்வு என்னும் தன்மையினையும் ஏற்படுத்துகிறது. இந்த உறக்கம் என்பதானது மனிதனின் உடல் இயக்கத்தில் அறிவு இயக்கமும் மன இயக்கமும் இல்லாது இருக்கும் நிலையாக அமைகிறது. மனமானது இயக்காற்றல் என்பதனையும் அறிந்தோம். அது உறக்கத்திலும் கோமா என்ற நிலையிலும் ஜடமாக இருக்கிறது என்பதனையும் அறிந்தோம். ஆனால் மேற்கண்ட ஜடமாகும் இந்த இரண்டு இயக்க நிலையிலும் உடல் உயிர் இயக்க சக்தியான உள்ளுறுப்புகளின் இயக்க ஆற்றலானது நடந்து கொண்டுதானே இருக்கிறது. அப்படியானால் இந்த உள்ளுறுப்புகளை இயக்கிக் கொண்டிருப்பது எது என்பதான கேள்வியானதும் நம்முள்ளே எழத்தான் வேண்டும். அத்துடன் அதற்கான பதிலையும் நாம் தேடி பெறத்தான் வேண்டும். ஏற்கனவே நமது மனித உடல் உயிர் இயக்கமானது ஒளி இருள் என்பதான இரண்டு நிலைகளில் இயக்கம் பெறுகிறது என்பதனை பார்த்தோம். ஒளி என்பது தொடர் இயக்க நிலை என்றும் இருள் என்பது ஒளியானது மறைக்கப்பட்ட பின் ஏற்படும் மாயை என்றும் பிரித்து பார்த்து கூர்ந்து கவனித்தோமானால் மனதின் இயக்கமானது முற்றிலுமாக விளங்கிவிடும். நமது உடலில் மனமானது ஒளி என்ற தொடர் இயக்க நிலையிலும் இருள் என்ற நிலையில் தோன்றி மறையக்கூடிய மாயையான நிலையிலும் இரண்டு இயக்கமாக இயக்கம் பெற்று கொண்டிருக்கிறது. ஒளிநிலை இயக்கமாக இருக்கும் மனமே ஆழ்மன இயக்கமாகவும் அதுவே ஆன்மா என்ற உயிர் இயக்க நிலையாகவும் அதுவே ஞானம் என்ற பேரியக்க நிலையிலும் வியாபித்து மனித உடலில் உள்ள பிரதான ராஜ உறுப்புகளின் இயக்கங்களை தொடர் நிலையிலும் இயக்கி மனிதனை உயிர்த்தன்மையோடும் இயக்கிக் கொண்டிருக்கிறது.
இந்த ஆழ்மன ஒளி இயக்கத்திற்கு எப்பொழுதும் ஓய்வு என்னும் இருள் இயக்க நிலையானது இருப்பதில்லை. அப்படி அது ஓய்வு என்ற இருள் தன்மையினை எட்டுமானால் அதுவே நிரந்தர இருள் என்னும் மரணமாக அமையும். இந்த நிலையில் அந்த உடலானது உடல், உயிர், மனம் என்ற எந்த இயக்க அசைவுகளும் இன்றி முற்றிலுமாக ஜடமாகவே மாறிவிடும். இந்த புரிதலில் இருந்து மனமானது இரண்டு நிலைகளில் இயக்கம் பெறுகிறது என்பதானதும், ஒன்று ஆழ்மன இயக்கம் என்றும் மற்றொன்று புறமன இயக்கம் என்றும், ஆழ்மன ஒளி இயக்கத்தின் சாயல்தான் புறமன இருள் இயக்கம் என்பதானதும் நன்கு விளங்கச் செய்யும். புறமன இருள் இயக்க நிலையில் ஏற்படும் உறக்கம் என்பது கூட ஏறக்குறைய மரணத்தை ஒத்த நிலைதான். அதனால்தான் உறக்கம் என்பது கூட தினம் தினம் சாக்காடு என்று நம் சித்தர் பெருமக்களாலும் பாவிக்கப்படுகிறது. ஆழ்மனதானது ஒளி என்ற ஞான பேரியக்க நிலையாக இயக்கம் பெறும்பொழுது அதன் சாயலான புற மனதானது ஒளி என்றும் இருள் என்றும் இரண்டு இயக்க நிலையினை பெறுகிறது. அதாவது ஒளி என்பது அறிவு என்றும் இருள் என்பது அஞ்ஞானம் என்றும் கருத்தில் கொள்ள வேண்டும். புறமனதின் ஒளி என்னும் அறிவு இயக்கத்தினை இருள் என்னும் அஞ்ஞானமானது எப்பொழுதும் மூடிக்கொண்டிருப்பதால் புறமனதின் செயல்பாடுகள் அனைத்தும் மாயையாகவும் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலும் பற்றுதலோடும் சுயநல எண்ணங்களிலாலும் மூழ்கியே காணப்படும். இதனால்தான் புறமனதானது அறிவுகெட்ட ஜடம் என்ற நிலையிலும் பார்க்கப்படுகிறது. இந்த புறமனதின் அஞ்ஞான செயல்பாடுகளானது அறிவின் செயல்பாடுகளாக மாற்றம் பெறும்போதுதான் அதனை பற்றி கொண்டிருக்கும் மாயை இருளானதும் விலகி ஞான ஒளியானதும் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். இந்த ஞான ஒளியின் மூலமே புறமனதானது தன் இருள் தன்மையிலிருந்து முற்றிலுமாக விலகி ஒளி என்னும் இறைத்தன்மையோடு சங்கமிக்கும். இந்த சங்கமமே ஜீவன் தன் ஆதியோடு சங்கமிக்கும் நிலையாகும். இதுவே ஜீவனானது தன் சுயத்தன்மையினை அறிந்து கொள்ளும் தன்னை அறிதல் என்னும் நிலையாகும்.